இந்தியாவை ஒயிட்வாஷ் செய்யனும், எங்க டார்கெட் இதுதான், தென்னாப்பிரிக்க பயிற்சியாளர் அதிரடி. தென்னாப்பிரிக்க அணி இரண்டு டெஸ்ட், மூன்று ஒருநாள் போட்டி மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகளுக்காக இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளது. கொல்கத்தாவில் நடந்த முதல் டெஸ்டின் மூன்றாவது நாளில் இந்திய அணியை முப்பது ரன்கள் வித்தியாசத்தில் தோற்கடித்தது. முதல் டெஸ்டில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து தென்னாப்பிரிக்காவின் பயிற்சியாளர் ஒரு குறிப்பிடத்தக்க அறிக்கையை வெளியிட்டுள்ளார். குவஹாத்தியில் நடைபெறும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற்று இந்தியாவை முழுமையாக வீழ்த்துவதே தென்னாப்பிரிக்காவின் நோக்கம் என தலைமை பயிற்சியாளர் சுக்ரி கான்ராட் தெரிவித்துள்ளார். பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தென்னாப்பிரிக்க அணி இந்தியாவில் ஒரு டெஸ்ட் போட்டியை வென்றுள்ளது. தற்போது அணியின் தலைமை பயிற்சியாளர் தொடரை வெல்வதில் கவனம் செலுத்தி வருகிறார். இந்தியாவுக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் இடையே இரண்டாவது டெஸ்ட் போட்டி நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி கவுஹாத்தியில் துவங்குகிறது. இந்த டெஸ்டில் வெற்றி பெற்று தொடரை சமன் செய்வதே இந்திய அணியின் நோக்கமாக உள்ளது. இந்த போட்டிக்கு முன்பு சுக்ரி கார்னட், இது எங்களுக்கு ஒரு பெரிய சாதனை. இந்தியாவிற்கு வந்து ஈடன் கார்டனில் விளையாடி பதினைந்து வருடங்களாக நாங்கள் செய்யாத ஒன்றை செய்வது மிகப்பெரிய சாதனை என்று தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் ஒரு டெஸ்ட் போட்டியில் வென்றோம். இப்போதும் ஒரு டெஸ்ட் போட்டியில் வென்றுள்ளோம். ஆனால் வேலை இன்னும் முடியவில்லை. நீங்கள் ஒரு நாட்டிற்கு டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற வரவில்லை, ஒரு தொடரை வெல்ல விரும்புகிறீர்கள் என்று கூறியுள்ளார்.